Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான சுங்குடி காட்டன் சாரிலேயே ஃப்ளவர் பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, கோபுர டிசைன்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்த கோபுர டிசைன்ஸ், டான்சிங் டால் இதெல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ இந்த வீடியோல முடியுது. ஸோ நாளைக்கு நம்ம வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்ண போறோம். ஸோ எல்லாரும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாம பார்க்க போறது மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான சுங்குடி காட்டன் சாரிலேயே ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு பாத்தீங்கன்னா டெய்லியுமே ஒரு 10 பேராச்சும் ஒரு என்கொயரி கேட்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். 2 வீக்ஸ் முன்னாடி தான் இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல போட்டிருந்தோங்க. ஸோ நிறைய பேர் ரிப்பீட்டடா கேட்டிருந்ததுனால நம்ம திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நிறைய டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. பியூர் காட்டன் சாரி, 100% காட்டன் சாரியில கொண்டு வந்திருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸ். சுங்குடி காட்டன் சாரியில ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். கீழே பாத்தீங்கன்னா 10 இன்ச் பெரிய பார்டர், மேல உங்களுக்கு ஸ்மால் சைஸ் பார்டர் வச்சு வந்திருக்கு பாருங்க. இந்த பாடி போர்ஷன்ல உள்ள ஃபுல்லுமே உங்களுக்கு ஃப்ளவர் வச்சு வந்திருக்கும். இதுக்குள்ளயுமே வந்து இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல ஃப்ளவர் வச்சு வந்திருக்கும். ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரி நிறைய பேர் வந்து ரிப்பீட்டடா கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த டைம் வந்து நிறைய கலர்ஸ், நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். பார்டர் போர்ஷன் பாருங்க, கோபுர டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சூப்பரான ஒரு டெம்பிள் டிசைன் வச்ச ஒரு பார்டர் போர்ஷனுங்க. இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா கூட இது ரொம்ப ஒரு யூனிக்கா தெரியும். உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. உங்களுக்கு இந்த சம்மருக்கு நீங்க வியர் பண்றதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்னா ஒரு பெஸ்ட் சாய்ஸ் இதுவா இருக்கும். பல்லு போர்ஷன் சீர் பல்லுல வருங்க. இந்த மாதிரி கோல்டன் லைன்ஸ்ல வந்திருக்கும். சுங்குடி காட்டன் சாரியில எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி சீர் முந்தி தான் வருங்க. சாரியோட ரேட் 650 மட்டும்தாங்க. உங்களுக்கு பிளவுஸ் செப்பரேட்டா வரும். பிளவுஸ் வேணும்னா நீங்க செப்பரேட்டா வாங்கிக்கலாம். மேட்சிங் பிளவுஸ் அவைலபிள் இருக்கு. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு ப்ளூ கலர் ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. இது உள்ள மெரூன் கலர்ல இருக்கு பாருங்க. இந்த கலர்ல தான் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டரும் பல்லுவும் பிளவுஸுமே வரும். ஸோ நீங்க கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு. அதே மெரூன் கலர்ல இந்த பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டான்சிங் டால் வச்சு வந்திருக்கு. எல்லாத்துலயுமே நிறைய உங்களுக்கு வந்து பார்டர் டிசைன் மாறும். இப்போ இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குங்க. ஆனா பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, இது வந்து ஒரு பீகாக் டிசைன்ஸ். இது பீகாக்லயே பாத்தீங்கன்னா இது இன்னொரு டிசைன்ஸ்.
இது பாருங்க, இது வேற மாதிரி இருக்கு. பீகாக் தான், ஆனா அதுலயே இந்த மயில் டிசைன்லயே பாருங்க உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஒவ்வொன்றுமே உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இங்க டான்சிங் டால் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. ஸோ நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பார்டர் டிசைன்ஸ் வேரி ஆகும். இங்க பாருங்க, இது நல்ல ஒரு பாக்ஸ்ல உங்களுக்கு எலிஃபண்ட், இந்த பீகாக் அந்த மாதிரி போட்டிருக்கு. ஒரு சக்கரம் மாதிரி இருக்குங்க. ஸோ உங்களுக்கு பார்டர் டிசைன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். சாரியோட ரேட் 650 மட்டும்தாங்க. உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா 150 நீங்க செப்பரேட்டா வாங்கிக்கலாம். இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஃப்ளவர் பேட்டர்ன் கலெக்ஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரைட் கலர்ல இருக்கு வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸ். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு குட்டி குட்டி பார்டர் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு இந்த கோல்டன் ஜரி பார்டர் ரொம்ப ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பட்டு சாரிக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. சாரியோட ரேட் 650 மட்டும்தாங்க. ஸோ எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிளவுஸ் வந்து 1 மீட்டர் வருங்க. இதுவுமே வந்து சுங்குடி காட்டன் பிளவுஸ். பிளவுஸ்லுமே உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். இங்க பாருங்க, கோல்டன் ஜரி பார்டர் வச்சு இருக்கும். எல்லாத்துக்குமே மேட்சிங் பிளவுஸ் அவைலபிள் இருக்கு. காட்டன் சாரிலேயே உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த சம்மருக்கு நீங்க வந்து பட்டு சாரி எல்லாம் ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வியர் பண்ணிட்டு போறது வந்து ரொம்ப ஒரு அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். காட்டன் சாரிலேயே பட்டு சாரி லுக்ல இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. நீங்க ஒரு ஃபுல் டே வியர் பண்ணீங்கனாலும் ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு காட்டன் சாரி. இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் நம்ம Sai Texல வாங்கியிருக்காங்க. ஸோ ரொம்ப டிமாண்டிங்கான ஒரு கலெக்ஷன். ஸோ வீடியோ பார்த்த உடனே எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிங்க் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இந்த பிங்க்ல உங்களுக்கு உள்ள ஃப்ளவர் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூல வந்திருக்கு. கிரீன்லயுமே வந்து ஒரு 2 ஷேடு கொண்டு வந்திருக்கும். பிங்க்லயுமே வந்து 2-3 ஷேடு, எல்லாத்துலயுமே வந்து நிறைய கலர் ஷேட்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம் இந்த டைம். மேல பாருங்க ஒரு குட்டி பார்டர், கீழே பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான பார்டருங்க. இந்த பார்டர் டிசைன்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு. இது பீகாக் கூட கிடையாதுங்க, ஒரு மாதிரி ஃப்ளவர், ஒரு மாதிரி பேர்ட்ஸ் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்குங்க. நீங்க கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இந்த கோல்டன் ஜரியுமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம்.
இங்க பாருங்க, பேர்ட்ஸ் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்குது பாக்குறச்சே. இன்னும் வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இதுக்கு மேட்சிங் பிளவுஸுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் ஒரு மேங்கோ டிசைன்ஸ். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ். அந்த மேங்கோ கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு மேங்கோ டிசைன்ஸ்ல வந்திருக்குங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரியான ஒரு பார்டர் டிசைன்ஸ்லாம் நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. நம்ம Sai Texல மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ இந்த வீடியோவோட முடியுது. ஸோ நாளைக்கு லக்கி வின்னர்ஸ் நம்ம அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. வேற என்ன மாதிரியான சஜஷன்ஸ் இருந்தாலும், உங்களுக்கு வேற என்ன கலெக்ஷன்ஸ் வேணும், இல்லை நம்மளுடைய சர்வீஸ் எப்படி இருக்கு, ஸோ உங்களுடைய எல்லாத்தோட ஒரு ஒப்பீனியனும் நீங்கள் வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ப்ளவுஸ் பாருங்க, மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்கு. ஃபேண்டா ஆரஞ்சு வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். சூப்பரான கலர் காம்பினேஷன். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க பர்பிள் கலர்ல கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு உள்ள பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் பேட்டர்னுமே பர்பிள் கலர்ல வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போதான் உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டு இருக்கும். சாரியோட ரேட் 650 மட்டும்தாங்க. ப்ளவுஸோட வேணும்னா ப்ளவுஸ் 150 வரும். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சுங்குடி காட்டன் சாரிலே ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன்ல வந்துருங்க. கலர்ஸு நீங்க செலக்ட் பண்ணலாம். பார்டர் டிசைன் செலக்ட் பண்ண முடியாது. பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகி தான் வரும். ஸோ ஒரே டிசைன் இப்போ இந்த இங்க காமிக்கிற, நம்ம விரிச்சு காமிக்கிறதுல இந்த ஒரு டிசைன் மட்டும்தான் உங்களுக்கு டான்சிங் டால்ல இருக்கும். இதே கலர்ல உங்களுக்கு பார்டர் டிசைன் மாறி வரும். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ முடியுது. ஸோ எல்லாருமே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரியோட ரேட் 650 மட்டும் தாங்க. பிளவுஸ் 150 செப்பரேட்டாக வரும். Thanks for வாட்சிங்.